திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாதவிநாதா லிங்கேஸ்வரா நின்றாள் துணை நீதா தில்லை அம்பல நடராஜா எழுமைநாதனே பரமேசா தில்லை நடராஜா எழுமைநாதனே பரமேசா அருளி சாய்ந்தவா அருளாளா எருமை அம்பல நடராஜா எருமைநாதனே பரமேசா எங்கும் இல்மூவிலங்கவே எங்கும் இல்மூவிலங்கவே அருள் உமாபதி எளிமையகல வரதா வாவா மனம் பொங்கவா எளிமையகல வரதா மனம் பொங்கவா இல்லை அம்பல நடராஜா நாதனே பரமேசா பலவித நானும் வரையேனோ பணிவுடன் உன்னையே துதி பாடும். பலவித நானும் வரையேனோ பணிவுடன் உன்னையே துதி பாடும். அலையலங்கார பாண்டியா மதியானவா அப்படி என்று முனிவர்களும் ரிஷிமார்களும் ஈஸ்வரனை அழைக்கின்றார்கள்.
ஆமா, ஆமாம்மா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
போற்றி போற்றி போற்றி
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
இறைவா போற்றி போற்றி.
இருக்கின்றார்.
ஆ
குதித்து அக்கினியிலே செந்தணலிலே அப்படி குதித்து குதித்து விளையாடுகிறாராம்.
சரிதான்.
அப்பேற்பட்ட அதிசூரன் பிறந்து நிற்கின்றார்கள்.
ஆமாம்மா.
பார்த்தார்கள் தேவுக்கெல்லாம் ஓடோடி சிவபெருமான்ட்ட வந்தாங்க.
ஆஹா.
பரமனையை வேண்டி நிற்க பரமன் சொல்கின்றார், சற்று பொறுங்கள், யாம் இருக்க பயமேன், நான் இருக்க உங்களுக்கு என்ன பயம்?
ஆமாம்மா. என்ன? ஆஹா. ஆமா. என்ன பயம்? பயப்பட செய்யாதுங்க.
ஆமா ஹீரோ நான் இருக்கேன்ல, என்ன நம்பி வந்துட்டீங்களா, பார்த்துக்கிடலாம்.
ஆமா. ஆமா. நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன்.
சரி அப்படி என்று சொல்ல செங்கிடாக்காரன் அங்கும் இங்கும் சுற்றி பார்த்தாரு.
ஆமா. ஆ சரி.
அப்படியே தடி எடுத்தார் பாத்தீங்களா, தரையில சட்டுன்னு ஊன்னாரு.
ஏ ஏ தடி எடுத்தாரா?
ஆ ஒரு ஊன்றுகோல் மாதிரி தடி, ஊன்றும் தடி.
அது என்ன தடி? பொந்தந்தடி பொந்தந்தடி பொந்தந்தடி.
ஆ அந்த பொந்தந்தடி எடுத்து அப்படியே தரையில் ஜம் என்று ஊனினார்.
ஆ ஆமா. சரி.
அப்படி ஜம்முன்னு ஊண்டி இப்படி ஒரு குதிப்பு.
இங்க இருந்து அங்க வர சாப்பிட்டாரு.
நீ குதிச்சிருவியா என்ன?
இப்போ இப்போ குதிச்சுட்டேன்.
வேற ஒண்ணும் இல்லை, இந்த நீளம் தாண்டுதல்னு முன்னாடி வைப்பாங்க பாத்தியா பிள்ளைங்கள்.
ஆமா.
ஆவியம், மணியாவியம், இஸ்திராவியம்னு ஒரு முதுகு அப்படி குனிய வச்சு ஒருவரை அந்த முதுகுக்கு மேல ஜம்ப் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா. நீ இப்போ இதுல குனி, நான் உனக்கு மேலோட ஜம்பிங் பண்ண மாதிரி.
அவர் ரொம்ப வளர்த்தி நீ தாண்டுவா.
ஆமா. நீ அதுல குனி,
ஏன் ஒன்ன குனிய வச்சுட்டு ஆனா அந்த அண்ணன் மேல குதிக்க சொல்லுவோமே?
ஆ,
நீ நான் குனிஞ்சேன்னு வச்சுக்க, நீ என் மேல சவாரி போட்டுட்டீன்னா எப்படி இருக்கும்?
ஆ அப்படியா?
வேற கோழி மாதிரி. ஆனா அமுக்கி விடலனே.
சரி.
ஆமா
அப்ப அதுல ஒரு என்ன செஞ்ச பலம் இருக்கும்.
ஆமா ஆமாம்மா.
பிள்ளைங்களை அப்படி குதிச்சு விளையாண்டாங்க. இப்ப பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதே கிடையாது.
கிடையாது, தெரியாது.
பெண் பிள்ளைகள்லாம் கிளியாந்தட்டுனி விளையாடுவாங்க.
என்னம்மா பெண் பிள்ளைகளா?
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே கிளியாந்தட்டுனி விளையாடுவாங்க.
ஆ
அதுக்கு ஒரு கட்டம் போட்டு இந்த கித்கா விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ கிட்கோவா?
கித்கா கித்கான்னு சொல்லுவாங்க விளையாட்டு.
கிட்டா கிட்டா.
சதுரம் போட்டு அந்த விளையாட்டு விளையாடுவாங்க.
ஆ
அப்ப விளையாட்டுகள் பண்ணி அந்த உடல் அளவிலும் மனதளவிலும் உற்சாகமாக இருந்தாங்க சின்ன பிள்ளைங்கள்லாம்.
யாரை பார்த்து பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கா? நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருந்தா, இப்போ அடுத்த டக்குனு பண்ணி பண்ணிங்க.
யாரை பார்த்து நான் சொன்னேன்?
நீ இப்போ பண்ணி பண்ணி இவ்வளவு நேரம் நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருந்தா?
நீ ஓயாம குரு குருங்காலே அதான் நீ தான் பண்ணி.
சரி,
ஆ
ஆமா.
அப்ப இப்ப பிள்ளைங்கள்லாம் எடுத்தா என்ன செய்யுது?
என்னம்மா?
மொபைல் கிடைச்சது ஒண்ணு மொபைல்.
ஏம்மா இன்னைக்குல ஒரு பையன் உட்கார்ந்துருந்தான் பாரு, அந்த பையன் என்ன என்ன உட்காந்துருக்கான் பாரு.
ஆ ஆமா. ஆ சரி.
ரெண்டு இப்ப செல்ல கொடுத்தேன்னு வச்சுக்க, அக்க வேற ஆணி வேற அந்த பையனுக்கு தெரியும்.
அதான் பிறந்த குழந்தை கையில செல்ல கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருப்பாரு. ஏங்க ஏங்க இந்த பாருங்க, நம்ம பிள்ளை கையில செல்ல கொடுக்குறேன், ஒரு வார்த்தை பேசுங்களாம்.
ஆ நேரு. ஆ
பிள்ளை என்ன அழகா பேசுவான் தெரியுமா?
ம ம ம ம ம ம
ஏ ஐயோ, நம்ம பிள்ளையா?
ம ம ம து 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 து.
ஏ செண்பகம் நம்ம பிள்ளையா இது? ஐயோ அப்ப செல்ல கொடுத்து என்ன செஞ்சுட்டோம்?
ஆ இங்க கதைகள் நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம்.
பிள்ளைங்களை கெடுக்க வச்சது நம்ம தான். ஆ ஆ
அவன் கிடா இடையில ஒரு கிடா போடுதான் பாரு.
என்ன சொன்னாங்க?
நம்ம பிள்ளைன்ற நீ சொல்லிட்டு இருக்கியா? அப்போ உங்க ரெண்டுத்துக்கு என்னைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு கேட்கான்.
நியாயம் தானே?
குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குறாங்க.
அவன் எப்படி கே கேப்ல பார்த்து கிடா வெட்டுதான் பாரு.
இப்ப அவ அவ அந்த அண்ணன் சொன்னாங்களா, நீ கேப்ல கிடா வெட்டுறியா?
நம்ம பிள்ளைன்னு சொல்லக்கூடாது இல்லையா?
அவன் என்கிட்ட கேட்கான்.
ஆ, மண்டை போட ஒரே போட ஒண்ணு போட்டுருவேன்.
ஆமா, அவன் கேட்காமா.
அப்போ மொபைலை கொடுத்து என்ன செய்யறாங்க?
ஆ
பிள்ளைங்களை கெடுக்கிறோம். அந்த சமயத்தில் நாம் பிள்ளையை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக வாழ்நாள் ஃபுல்லா அந்த பிள்ளையை நாம் நரகத்துக்குள் தள்ளுகிறோம்.
ஆமா. ஆ என்னம்மா போய் சரியா என்னம்மா?
அப்படித்தானே? முன்னாடிலாம் என்ன சொன்னாங்க? காலையில எந்திரிக்கணும்ப்பா, நல்லா குளிக்கணும், நம்முடைய குலதெய்வம் இருக்கு பத்தியா,
ஆமா, காலைல எந்திக்கணும், நல்லா குளிக்கணும், பல்லு மட்டும் நல்லா பல்லு மட்டும் தேய்க்கப்படாது, குலதெய்வத்தை பற்றி நல்லா சாமியை கும்பிடணும்.
இறை பக்தியோடு அழகாக குழந்தை என்ன செய்யணும்?
தேய்க்கப்படாது. ஆ ஆ
கோயிலுக்கு வரணும். வாரத்துல ஒரு முறையாவது.
வாரத்துக்கு ஒரு நாளாவது வந்து சாமியை கும்பிடுங்க.
ஆமா, வாரத்துல கண்டிப்பாக அவரவருக்கு பிடித்த தெய்வத்தை, அது சிறு பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், நடுத்தர வர்க்கத்தினராக இருந்தாலும் சரிதான்,
ஒரு நாளாவது வந்து சாமியை கும்பிடுங்க. ஆமா ஆமா
ஆ
ஆமா
வயதானவர்கள் இருந்தாலும் சரிதான், ஆசைக்கு வயதே கிடையாது.
ஆமா ஆமா.
ஐம்பதிலும் ஆசை வரும்,
ஆசை வந்தால் மோசம் வரும். தாத்தாவுக்கு சிரி,
மோசம் வந்தா தாங்காதையா.
அந்த தாத்தாவுக்கு சிரிப்பை பாரு.
அம்மா, தாத்தாக்கும் ஒரு ஆசை இருக்கும்.
ஏல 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 ஐயா ஏலே ஏல ஜடையாண்டி, இவனும் சாமி சாத்தாண்டி சொல்லிட்டு இருக்காது கேவல.
அம்மா. ஆ ஆமா
காலைல அஞ்சாறு எருமாடை பற்றிட்டு போ வயலுக்கு, அதில் போய் பெட்டி தூக்கிட்டு போ.
ஆமா. பாரு, நீ விளங்குவியா?
ஏ ஐயா சின்னாத்தா, நீ நீ அஞ்சாறு வெள்ளாட்டை பற்றிட்டு போ.
ஏல கிழவா.
ஏன் நடாத்தா, நீ அஞ்சாறு செம்பரியாட்டை பற்றிட்டு போற.
ஆ ஆ ஏனென்று சொன்னால்
ஏல ஐயா பனையாரம் போயிருக்காரு, அங்க போ.
ஆ
இந்து மதத்தை போல சிறந்த மதம் எங்கேயுமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆ
எண்ணற்ற நூல்கள், திருவாசகம், தேவாரம், அது
ஆ சரி.
ம்
மட்டுமல்ல கீதை, பெரிய புராணம், திருப்புகழ், இப்படி எண்ணற்ற தெய்வங்கள் நிறைந்தது.
ஆ ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
ஆக ஐயா ஆ
அதாவது இறைவன் ஒருவன், அவன் எண்ணற்ற வடிவெடுத்திருக்கின்றான்.
சரி.
அகில அகில
அவரவருக்கு பல பல ரூபங்களில் இறைவன் காட்சி தருகின்றான்.
அது அகில திரட்டுன்னு ஒண்ணு இருக்கு, பாத்திருக்கியா?
ஆமாம்மா.
ஆ அப்படியா?
அகில திரட்டு நமக்கு மூ உலகமும் உள்ளே அடங்கி போச்சு.
ஆ, இப்படியாக நம்முடைய இந்து மதம் சிறந்தது.
ஆ
நம்ம எப்படி இப்ப உலகத்துல அண்ணன், தங்கை, அக்கா, மாமன், மைத்துனன், மச்சான்,
ஆ
கொழுந்தியாரும் ஏன் சொல்ல மாட்டாங்க?
ஆ, கொழுந்தியா, ஆமா, கணவன் மனைவி, இன்பம் துன்பம், சந்தோஷம், அதாவது கல்யாணம், இப்படி திருவிழாக்கள், இது எல்லாமே ஒற்றதுதான் நம்முடைய இந்து மதம்.
ஆ அதை சொல்லு. அது முத முத மேட்ரு அதுல வா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமாம்மா.
கைலாச மலையிலும் அதே போல நடக்கும்.
எந்த ஊருக்கு போனாலும் கொழுந்தியார் மட்டும் மறந்துடாத.
அப்படியா?
ஆமா, அதான் முத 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 சொல்லு.
ஏன் நாத்தனார் நாத்தனார்
அப்போ இந்து மதத்தில் இல்லாதது எந்த மதத்திலும் கிடையாது.
ஆமாம்மா.
நமக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். இந்து மதத்துல எண்ணற்ற பதிகங்கள் இருக்கு.
ஆஹா
இப்ப தேவாரம் திருவாசகம் எடுத்தீங்கன்னா அனைத்துக்கும், அனைத்து வியாதிகளுக்கு இருந்தாலும் சரிதான், தொழிலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானாலும் சரிதான், சமயக்குறவர்கள் நாலு பேர் இயற்றிய அந்த தேவாரம் திருவாசகம் இரு சாட்சாத் சிவபெருமானே அடியவர்களுக்கு கலியுகத்தில் நீங்கள் படக்கூடிய அவதிக்கு தீர்வாக தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்.
சரி. ஆமா. ஆ சரி. ஆ ஆமாம்மா.
இப்ப திருமணமாகவில்லையா பதிகம் இருக்கு, பிள்ளைங்கள் படிக்கலையா அதுக்கும் பதிகம் இருக்கு,
ஆஹா. ஆமா. நின்னு நின்னு திருமணம் ஆகலைன்னா அதுக்கு ஒரு பதிகம், நீ அதை மட்டும் சொல்லு எனக்கு. அந்த இல்லைன்னா அந்த புக்கை வாங்கி தான் நான் படிக்கணும்.
இப்ப தொழில்ல பதிகம் இருக்கு, படிக்கட்டா? நமக்கு தேவையானது இப்ப தொழில்.
தொழில வேண்டாம், எனக்கு கல்யாணம் முடியல.
அட லூசு பையில எல்லாரும் எல்லாத்தையும் படிக்க கூடாது.
ஆ
இப்ப இறைவனுடைய ஆலயத்தில் வர்றேன்னு வையே, இப்போ நாலு கருத்தை சொல்லணும், அதற்காகத்தான் இப்ப இறைவனுடைய ஆலயத்துக்கு நான் வாரேன்.
ஆமா. யாருக்கு யாருக்கு என்ன தேவையோ அதுதான் படிப்பாங்க. ஆ சரி, என்ன செய்யணும்?
வந்த உடனே என்ன செய்யணும்? இறைவன் முன்ன நம்ம கை கூப்பி வணங்கணும்.
ஆமா, செருப்பு அங்க போட்டு வந்தோமே, யாரும் தூக்கி வீட்டு பேரப்படாது ஆண்டவனே.
ஆ ஆ அப்படி நினைக்க கூடாது.
ஏத்து வீட்டுக்காரி ஐம்பது பவுன்ல சங்கிலி போட்டிருக்காளே, நம்ம அவ்வளோ கவரிங்ல போட்டிருக்கோமே.
ஆ சரி,
ஆ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுத்துருக்காளே ஆண்டவனே, எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கி தரப்படாதா?
அப்படி என்று நினைக்க கூடாது.
ஏத்து வீட்டுக்கு ஏத்து வீட்டுக்காரன் ஒரு கிணறு வாங்கி வச்சிருக்கான். நமக்கு ஒரு நம் ஆ
அப்படி என்று நினைக்க கூடாது. இறைவனுடைய ஸ்தலத்தில் முன்ன வந்த உடனே கண்களை மூடி ஒரு செகண்ட் நீங்கள் அநேகம் வணங்கண்ட ஒரு செகண்ட் உங்களுக்கு நினைத்த ஒரு வரத்தை மட்டும் நினையுங்கள், இறைவன் நமக்காக அருள் புரிவார்.
ஆ ஆ சரி அம்மா.
சரி, இப்படியாக செங்கிடாக்காரன் அப்படி பிறந்த அனலாக நிற்கின்றார்.
ஆ ஆமாம்மா.
தேவுக்களால சமாளிக்க முடியல, வேள்வியிலிருந்து வரவும் முடியல.
ஆ ஆமா.
அப்படி என்று தன்னுடைய பொந்தம் தடியை அமைத்து அப்படி ஜம்மென்று குதித்து அப்படியே ஆதாளி போட்டுக்கொண்டு கரைக்கண்ட பகவானை நோக்கி வருகின்றார் செங்கிடாக்காரன்.
ஆஹா ஆஹா சரி.
பகவான் பார்த்தார்.
ஆ
பகவான் முன்னாடி வந்து ஆதாளி போடுகின்றார்.
ஆமாம்மா.
கைலாசமலை உள்ளே வருகின்றார். ஆமா, பரமனை பணிந்து நிற்கின்றார்கள்.
ஆமா.
பார்த்தார், அப்பா செந்தணலில் பிறந்த செங்கிடக்காரனே, உன்னை எதற்காக பிறவி செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ என்ன என்ன?
ஆமா, கைலை மலையை காக்க வேண்டும்.
ஆஹா
நான் மங்கைபதி சென்று பார்வதா தேவியானவளை மணமுடித்து வரும் வரை இந்த கைலை மலையில யார் ஒருவர் வரவும் கூடாது, வந்தாலும் கணக்கு எழுத வேண்டும் அப்பா.
ஆமா. ஆ சரி.
உன்னை தவிர வேறு யாராலும் கைலவாச மலையை காக்க முடியாது.
ஆமாம்மா.
அதற்காக தான் அதிவீர சூரன் அட்டத்துட்டம் அடக்குகின்ற அதிவீர மூவரிலும் தேவரிலும் பலகார செங்கிடாக்காரனை பிறவி செய்திருக்கிறேன் அப்பா.
ஆ சரி.
அப்படி என்ற பரமனுடைய வாதம் பணிந்து செங்கிடார்காரன் கேட்கின்றார், பகவானை அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆமா. ஆஹா ஆமாம்மா.
அறிந்த பகவான் சொல்கின்றார், அப்பா அதோ பார்த்தாயா, அங்கங்கே அக்னி தூண்கள் இருக்கின்றதல்லவா?
சரி. ஆ ஆ ஆமா.
அந்த அக்னி தூண்கள் அனைத்தையும் நீ தழுவி வந்தாயானால் நீ என்ன செய்யலாம், அடுத்தால பூலோகம் செல்லலாம் அப்படி என்று பகவான் சொல்ல அவர் அக்னி தூணை அப்படியே அணைக்கிறார்.
சரி. ஆஹா சரி. ஆ அம்மா.
அப்படி அவருக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? சந்தனத்தை அணைச்சா எப்படி இருக்கும்?
அம்மா கூ கூலிங்கா இருக்கும்.
குளிர்ச்சியா இருக்கும். ஆமா, அதே போல இருந்ததா செங்கிடாக்காரனுக்கு.
ஆ ஆமா. சரி.
அப்படியே அணைத்து தழுவி கொண்டு அப்படியே பகவானிடத்தில் ஓடோடி வருகின்றார்.
ஆமாம்.
உடனே சொன்னார், அப்பா ஏழை அண்டி சடையரனே ஈஸ்வரனே மகதேவ் கரை கண்ட பகவானே கைலங்கிரி வாசனே வேண்டும் வரம் தந்திடுவோம், வேண்டும் வரம் தந்திடுவோம் ஈஸ்வரனே மகதேவ.
ஆமாம்மா. ஆ எரனே ஏவா கெட்டவரம் தருவிடுவாய், கெட்டவரம் தருவிடுவாய், கண்டனை ஈஸ்வரனே.
பகவானே, தாங்கள் செய்தது போலவே நான் அடிதொழுது வந்து விட்டேன், அக்னி தூண்களையும் தழுவி வந்து விட்டேன்.
என்ன? ஆமாம். சரி. ஆ ஆ என்ன?
அப்பா செங்கிடாக்காரா, மிகவும் திருப்தி.
ஆ சரி.
நான் இப்போ சென்று அந்த மங்கைபதியிலே சென்று பார்வதா தேவியை மணமுடித்து வருகின்றேன்.
ஆஹா சரி.
அதுவரை கைலாசமலை காக்க வேண்டும் என்று சொல்லி அமர்த்திவிட்டு பகவான் மங்கைபதிக்கு வருகின்றார்.
ஆமாம்மா. ஆமா.
பார்வதா தேவியானவளை மணமுடித்து கைலாசமலைக்கு சிவசக்தி சமேதனமாக வருகின்றார்கள்.
சரி. ஆஹா
அழகாகவே சிவசக்தி சமேதரமாக செங்கிடாகாரனுக்கு காட்சி கொடுக்கின்றார்கள்.
ஆமா. சரி.
அன்னையும் அப்பனையும் செங்கிடாக்காரன் வணங்கிக் கொண்டு, அப்பா எனக்கு வரங்கள் வேண்டும், அப்படித்தானே?
ஆ. சரி. ஆமா. ஆ.
பூலோகம் செல்ல வேண்டுமானால் நான் சும்மா செல்ல முடியாது.
ஆனால் சரிதானே?
என்னை நம்பி வரும் அடியவர்களுக்கு நான் கேட்ட வரம் கேட்ட உடன் கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆமா, உடனே கொடுக்கணும்.
ஆமா.
ஆ.
அப்படி என்றால் தாங்கள் கட்டளையிட்டு எனக்கு வரங்கள் தர வேண்டும்.
ஆமா.
அப்பா செங்கிடாக்காரா, நீ கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம் கிருபையோடு நான் தருவேன்.
என்ன? கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம்
வரங்கள் எல்லாம்
கிருபையுடன் நான் தருவேன்.
ஏ என்ன என்ன வரங்கள் வேண்டும் வரங்கள்
வரங்கள் வேண்டும்.
ஏ கிருபையுடன் கேட்டிடுவாய் கேட்டிடுவாய்.
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம் கிருபையுடன் வாங்கிடுவேன் தந்திடுவேன்.
அப்பா செங்கிடக்காரா, நீ கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் கிருபையுடன் நான் தருவேன்.
என்ன? ஆமா. சரி.
தந்தேனப்பா.
ஆஹா.
என்னென்ன வரங்கள் வேண்டும் கேள்.
கொல்ல வரும்,
அப்படி என்று சொல்ல ஆக்க வர்றோம் அழிக்க வர்றோம்,
ஆக்க வரும், அழைக்க வரும்,
ஏ கொல்ல வர்றோம் வெல்ல வர்றோம்,
வெல்ல வரும், வெல்ல வரும்,
தீராத நோய்கள் எல்லாம்
தீராத நோய்கள் எல்லாம்
ஏ திருநீற்றால் தீர்க்க வர்றோம்.
திருநீற்றால் தீர்க்க வரும்,
ஏ மணமாக மக்களுக்கு
மலமாக மக்களுக்கு
ஏ மாலை வரும் கொடுக்க வேணும்.
மழை வரும் கொடுக்க வேணும்,
வேலை இல்லா மக்களுக்கு
வேலை இல்லா மக்களுக்கு
வேலை எது கொடுக்க வர்றோம்.
வேலை எது கொடுக்க வரும்,
ஏ என்னை கும்பிடும் அடியவர்க்கு
அடியவர்க்கு
ஏ அடியவர்க்கு
அடியவர்க்கு
அனைத்து வரமும் கொடுக்க வர்றோம்.
என்னை கும்பிடும் அடியவர்க்கு
அடியவர்க்கு.
அதிக வரம் கொடுக்க வரும்.
அப்பா செங்கிடக்காரா, உனக்கு என்னென்ன வரங்கள் வேண்டும் என்று சொன்ன உடனே அப்பா ஆக்க வர்றோம், அழிக்க வர்றோம், கொடுக்க வர்றோம், எடுக்க வர்றோம், தீராத நோய்கள் எல்லாம் என் திருநீற்றால் தீர்க்க வர்றோம்.
ஆ. ஆமா. ஆமாமா. சரி. தந்தேன்.
என்னையே நம்பி உன்னுடைய சந்நிதியில் வந்து நீயே தஞ்சம் என்று அடைந்தவர்களுக்கு தந்துட்டீங்களா?
ஆமாம்மா. அதுவும் தந்தேன். ஆமா, எல்லாம் வாங்கி தந்தாச்சு.
பத்தியா?
ஆ.
மனமாக மக்களுக்கு மணமாலை சூட்ட வர்றோம், தீராத நோய்கள் எல்லாம் தீர்க்க வர்றோம், வேலையில்ல மக்களுக்கு வேலை எது கிடைக்க வர்றோம்.
அதுவும் தந்தாச்சு. அது இந்த திருநீற்றால் தீர்த்துக்கோ. ரெண்டு விபூதியை கொடுத்து வேலை வேலைக்கு போக சொல்லு.
கடன் தொல்லையால் அவதிப்படுற மக்களுக்கு கடனை தீர்க்க வர்றோம்.
கூட கொஞ்சம் கடத்தை வாங்கிட்டு போட்டு.
பாவி பயில இல்லை, எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்கு, என்ன கடன் வாங்கிட்டு போங்கிறிய?
நீ நீ அவார்டு வாங்கிட்டு போ.
ஆ, அது தருவான்.
வில்லு வில்லு பாட்டு வாங்கிட்டு ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி ரெண்டு லட்ச ரூபா கடத்தை அவார்ட்டை வாங்கிட்டு போ.
அது என் மேலே தரோம். எத்தனை ஆயிரம் என்ன? ஆ, உனக்கு கட்டாயம் தரோம்ப்பா.
ஆமா.
ஆமாம், நீ வெள்ளனே பால் கறந்து தண்ணி ஊற்றி ஊற்றி விடு.
ஆ அது ஆ அதுவும் தந்தேன், வாங்கிட்டு போ.
அப்போ அது
ஆ ஆ ஆமாம்மா.
இப்போ நம்ம வந்து எல்லாமே கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆடம்பரத்தை நோக்கித்தான் நம்முடைய வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
சரி.
இப்போ முன்னாடிலாம் திருவிழான்னு வந்துன்னா வருஷத்துல ரெண்டே ட்ரெஸ் தான் எடுப்பாங்க.
ஆ ரெண்டு ட்ரெஸ்ஸு.
ஆமா, ஒரு குழந்தைக்குன்னா ரெண்டு ட்ரெஸ் தான்.
ஆ ஆமா.
இப்போ அப்படி கிடையாது, மாதத்துக்கு இரண்டு ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்கு.
மாதத்துக்கு ரெண்டு கிடையாது.
ஆ
இந்த பையன் இன்னும் நிற்கு பாரு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ
காலையில் வரும்போது ஒரு ட்ரெஸ் போட்டிருந்து, இப்போ வந்திருக்கும் போது ஒரு ட்ரெஸ்ஸு.
ஆ சரி.
காலையில் ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்க, இப்போ ஒரு ஐநூறுரூவா வச்சுக்க, எவ்வளோ ஆச்சு?
ஆ ஆ
ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு நேரத்துக்கு.
சரி.
நாளைக்கும் கூட வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கையா,
ஆ
கூட ஐநூறு கூட ஐநூறு.
கூட ஒரு நேரம் ட்ரெஸ்ஸு.
சரி.
ஆமாம். அது அதுக்கு மேலே உங்களுக்கு ரெண்டு ஒரு ட்ரெஸ்லேயே போகுது, உங்களுக்கு மூணு ட்ரெஸ் ஆயிரும்.
அப்ப வீட்டுக்கு ரெண்டு பிள்ளை தான் இருக்குது. ஆ ஆ சரி.
அது ஐநூறுலேயே நிற்கும்.
அம்மா
ஒரு ட்ரெஸ்ஸு பத்தாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம்.
சரி.
ஆமாம்.
சருகை போட்டிருக்குப்பா, சருகை.
ஏனென்று சொன்னால் முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னு வையேன், ஒரு என்ன செய்வாங்க, ஒரு அழுக்கான ட்ரெஸ்ஸு, தலையை வார மாட்டாங்க, கொண்டையை போட்டுக்கிட்டு, ஏ டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா பிள்ளை காய்ச்சல் அடிக்குது, எம்மா நான் என்னெல்லாம் மருந்து கொடுத்து பார்த்துட்டேன்,
ஆ ஆ ஆ ஆமாம். கொண்டை போட்டாங்களா?
தலையில கொண்டையை போட்டுட்டுப்பா.
சரி.
டாக்டர் ஐயா என் பிள்ளைக்கு அஞ்சாறு நாள் காய்ச்சலா இருக்கு,
ஆ உங்க தலை இப்போ உள்ள டாக்டர் என்ன செய்வார் தெரியுங்களா?
ஒரு நிமிஷம் கேளு.
ஆ
அப்போ நான் நாட்டு மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு, ஆனா கேட்க மாட்டுக்கு, ஊசி போடுங்க ஊசி போடுங்கன்னு அழுதுகிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமா.
ஆனா இப்போ அப்படி கிடையாது.
ஆ ஆ
அதே மாதிரி போனோம்னா டாக்டர் என்ன சொல்லுவாரு தெரியுமா?
என்னம்மா?
ஏம்மா இந்த பிள்ளை பார்த்தோம் நீனா, ஏம்மா நீ இப்படி வந்த பிறகு பிள்ளைக்கு காய்ச்சல் வராம என்ன செய்யும்?
ஆமா. நீயே எஸ்கே மாதிரி வந்திருக்கா, வேற நீயே எஸ்கே மாதிரி வந்திருக்கிய.
ஏம்மா குளிச்சியா?
ஆ
முதல் நீ குளிச்சு சுத்தபத்தமா இருக்கியாம்மா? ஆ ஏ அந்த பிள்ளை தொற்று வந்துடாது, பச்சை பிள்ளை இல்ல, ஓட்ட இருக்க தொற்று அந்த பிள்ளைக்கு வந்துடும், உடனே காய்ச்சல் வந்துருமா?
உடனே அங்க ஒரு கிரிங் கிரிங்ட்டு ஒரு பில் அடிப்பாரு. அங்க இருந்து ஊசி போடுற நர்ஸ் வருவாங்க. மாஸ்க் போடாம யார் விட்டா அவள? அந்த அந்த லேடிஸை யார் விட்டா?
அப்போ அது வந்து அந்த காலம்.
ஆ ஆமா ஆமாம்மா.
இப்போ இப்போ அப்படி சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும், ஆடம்பரத்தை நோக்கி வாழ்கின்றோம்.
ஆ ஆ
இப்போ நான் இருக்கேன்னு வையேன், ஒரு நூல் போல சேலை கட்டிட்டு இந்த மேடையில வந்தாக்கி ரசிக்குமா?
ஆமா. நீ இப்ப இருக்கதான் செய்தா.
அப்ப ரசிக்காது.
ஆமா
அப்ப ஆடம்பரத்துக்கு ஏத்தாப்புல நாம நம்முடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டி இருக்கின்றது.
ஆமா.
அதற்காக பொருளாதார ரீதியாக நான் கடனை வாங்குகின்றேன்.
கண்டிப்பாக.
கடனை வாங்கி கொண்டு நான் முதல்ல குடிசை வீட்டுல இருந்தோம்.
ஆமா.
ஆறு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னா ஒரே காம்பவுண்டுக்குள்ள குடிசைக்குள்ள வாழ்ந்தோம். இப்ப அப்படி கிடையாது.
அம்மா அம்மா ஆறு ஒன்னு ரெண்டு ஆறு.
அம்மா தனக்கு தனக்கு என்று தனி வீடு வேண்டும் என்று கேட்கின்றோம். அப்ப குடிசையெல்லாம் கோபுரம் ஆகிறது.
ஆ ஆமா.
அப்ப நான் என்ன செய்ய, பொருளாதார ரீதியில என்னுடைய வீட்டுக்காரர் சம்பளம் எனக்கு மாசம் பத்தாயிரம் பதினாயிரம். ஆனா நான் நாலு லட்சம் செலவழிச்சு வீடு கட்டணும், எனக்கு கடன் வரும்.
ஆ
ஆனா கடவுள் முன்னாடி வந்து ஏ கடவுளே ஏ கடவுளே ஒண்ணு நானும் இந்த போற வழி வார வழி செங்கடாகாரா செங்கடாகாரன்னு கும்பிட்டு தான் பார்க்கேன், ஒரு விமோச்சனம் இல்லையே.
சரி. ஆ ஆமா. ஆ நீ வீட்டுல கூரைய திறந்து போட்டுக்க, அவர் கொண்டு தட்டுவாரு உனக்கு.
கேட்பதில் தவறு இல்லை.
ஆ
நாம் கடனை வாங்கியிருக்கின்றோம்.
ஆமா.
இன்றைக்கு குடிசையில் இருந்த நம்மை கோபுரத்தில் உசத்தி வச்சிருக்கின்றார்.
ஆமா.
அதற்கு முதல் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
ஆ.
அந்த கடனை தருபவரும் அவரே, கடனை அடைப்பவரும் அவரே.
ஆமா, அவர் அடைப்பாரு.
அந்த நம்பிக்கை நம் மனதுக்குள் வர வேண்டும்.
அவர் அடைப்பாருன்ட்டு நீ வே- வேலைக்கெல்லாம் போ, வேலைக்கெல்லாம் போவாத, வீட்டுல படுத்துக்க.
சரி, ஆ சரியா?
ஆமா.
இப்படியாக செங்கிடாக்காரன் வரங்கள் என்ற வாரங்கள் வாங்கி அவர் எப்படி கைலாச மலை கடந்து அப்பா அம்மாட்ட உத்தரவு பெறுகின்றார்.
ஆ. ஆமா. என்னம்மா?
சரி அப்பா, அம்மா, இப்ப நான் போயிட்டு வரச்சா, டைம் ஆயிடுச்சு, மக்கள்லாம் காத்திருக்காங்க.
ஆஹா. என்ன? ரைட் ரைட் ரைட். அம்மா. ஆமா ஆமா.
அம்மா அப்புறம் போயிட்டு வரட்டா?
ஆ. ரைட் ரைட் ரைட்.
அப்பா அப்பா அப்பப்போ லெட்டர் போடுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் எது குறுஞ்செய்தி அனுப்புங்க,
ஆ. என்னம்மா? ஆ. சரி, ரைட். அது எனக்கு தெரியாது.
இல்லை ஒரு ஆ
ஆமா எப்ப ஐயா அப்பனே சிவபெருமானே, என்னை பூலோகம் அனுப்பிவிட்டீர்களே, நான் வர்ற வழி எந்த வழியா வந்து திசைமா நகரிலே அமர வேண்டும் என்பதை நீங்க வழி சொல்லித்தாங்களா?
என்ன? ஆ.
கைலாயத்தில் இருந்து.
அப்படி என்று சொல்லி
ஆமா.
ஆஹா.
பகவான் பகவானிடம் வரங்கள் வாங்கி
ஆ.
ஆமாம்மா.
அவர் கைலாச மலையிலிருந்து எப்படி வருகின்றார் பாருங்கள்.
என்னம்மா?
கைலாச மலை கடந்து மலை கடந்து
எம்மா மலை கடந்து
ஏ வாராரே செங்கிடாக்காரன் செங்கிடாக்கார் ஓட் ஓட்
மலை கடந்து மலை கடந்து
மலை
வாராரே செங்கிடகாரே காரே.
இருபத்தொரு மாடனையும் மாடனையும்
ஐயா மாடலையோ
அழைத்து கொண்டு அவர் வாரார் அவர் வா
இருபத்தாறு மாடலையோ மாடலையோ
மாடன்
அழைத்து கொண்டு அவர் வாரார் அவர் வாரா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு
கால்களுக்கு ஐயா கால்களுக்கு
ஏ துளசி மணி சல்லடமா சல்லடமோ
தூக்கி வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு
கால்கள்
துளசிவாணி சல்லடமா சல்லடமா.
ஏ ஒத்த பந்தம் கையிலேந்து கையிலேந்து
கையிலேந்தி
அவர் கையிலேந்து
கையிலேந்தி
ஏ வாராரே செங்கிடக்காரன் செங்கிடக்காரன்
கையிலேந்தி கையிலேந்தி
கையில்
வாராரே செங்கடக்காரே செங்கடக்காரே.
ஏ கபலக்காரி தாயுடனே தாயுடனே
தாயுடனே
அந்த தாயுடனே
தாயுடனே
ஏ வாராரே செங்கிடக்காரன் செங்கிடக்காரன்
கமலகாரி தானுடனே தானுடனே
ஏ தாயுடனே
வாராரே செங்கடகாரே செங்கடக்காரே
ஐந்து மணி வல்லையம்மா வல்லை
வல்லையமோ
ஏ அறையில் ஒரு சல்லடமா சல்லடம் ஏம்மா வல்லையம்
அரையிலரே சல்லடமா சல்லடமா.
இப்படியாக அந்த செங்கிடாக்காரன் அந்த இருபத்தோரு மாடங்களை அழைத்துக் கொண்டு கபாலக்காரி தாயம் அழைத்துக் கொண்டு பேச்சியம்மன் பிரம்மசக்தி தாயுடனே அவர் எடுத்து வைக்கும் கால்களுக்கு
அம்மா. ஆமாம்மா. சரி.
ஆஹா.
எறக்கலம்பு சல்லடமா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு துப்பிக்கப்பு சல்லடமா,
அம்மா.
ஆமாம்மா.
சரி.
ஒவ்வொரு ஸ்டெப்பும் அப்படியே அழகழகா எடுத்து வச்சு வந்தார். பூலோகம் ஆனதிலே வர வேண்டுமே என்று சொல்லி அந்த கைலாச மலை கடந்து இப்படியாக.
அம்மா.
மலையாளம் போக வேணும். சின்னஞ்சிறு பிள்ளைகளே செய்த குற்றம் ஒரு தருள உந்தன் சுவாமி அருள வேணும். வாயதிலே தீயறியே வந்தவரே செங்கிடகா செந்தனலில் பிறந்தவரே செங்கிடகாரன் ஆடி வரா ஆக்கவரம் அளிக்கவரம் அத்தனையும் பெற்றவரே செங்கிடகாரனையா கைலை மலை காப்பதற்கு செங்கிடகாராய் நீ பிறந்த ஒத்த பந்தம் கரம் ஏந்தே மேலாக வந்தவரா பொன்காத்த பெருமாளன்று ஒரு பெயர் உனக்கு உண்டா? மண் காத்த பெருமாளன்று ஒரு பெயர் உனக்கு உண்டா? தீராத நோய்கள் எல்லாம் தீர்க்க வேணும் செங்கிடகா. ஏ அக்கினியில் உதித்தவரே செங்கிடக்காரனையா கபலகாரி தாயுடனே ஏ வந்திடுவாய் பெறலல்வா. ஏ அடியவர்க்கு வரமருள ஓடி நீயும் வந்தவரே. ஐயா கண் கொண்டு பாருமையா. ஏ கஷ்டப்படும் அடியவரே ஐயா கண் கொண்டு பாருமையா. இந்த கஷ்டப்படும் அடியவரே ஏ வரமருள வந்தருள்வா. ஏ செங்கேடா காரணையா. ஏ வாயதிலே தீயறிய ஏ வடிவழகன் வந்தவரே. ஐயா இருபத்தொரு மாடனோடு பூலோகம் வந்தவரே. ஐயா ஆரிரரே ஆரிரரோ ஐயா ஆரமுது ஆரிரரோ ஆரிரரிராரிரரோ. இந்த நல்ல தலம் அதிலே ஏ இன்பமுடன் பூஜை வாங்கி ஐயா கொடை கொடுக்கும் அடியவர்க்கு ஐயா குறைகள் ஏதும் வாராமல் ஏ செங்கிட காரணையா ஐயா காத்தருள வேணுமையா தருள வரவேணும். ஒயிலாக ஒத்த பந்தம் ஏ எடுத்து நீயும் வந்திரையா ஏ கையிலே தான் பிறந்து ஏ கற்கண்டனர் வரம் வாங்கி என் முண்டன் சுவாமி தான் அழைத்து ஐயா பூலோகம் வந்தவரே. சுவாமி தான்.